உருவாய் அருவாய் உலதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே என்று முருகப்பெருமானின் சரணங்களை நாம் வணங்கி இந்த நாளைத் துவங்குவோம் ஸ்பிரிச்சுவல் ஜோதிடம் என்ற இந்த ஆன்மீக சேனல் மூலம் உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாய் சுப நாளாய் அமையட்டும் வாழ்க வளத்துடன் வணக்கம் அன்பர்களே இன்றைய நாள் இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி புதன்கிழமை ஆடி மாதம் பிறந்து ஏழு நாட்கள் இந்த விசுவவாசு வருடத்திலே அமைத்திருக்கிறது இன்றைக்கு வருடம் பிறந்து இருநூத்தி நாலு நாட்கள் ஆகிறது இன்னும் நூற்றி அறுபத்தி ஓரு நாட்கள் முந்நூற்றஞ்சு நாள் இல்லைங்களா இன்னும் நூற்றி அறுபத்தோரு நாள் கையில் இருக்குது தேய்பிரையின் சதுத்தது திதி அப்படிங்கிற திதியில் இன்னைக்கு இருக்கிறோம் இன்றைய நட்சத்திரத்தின் பேர் திரு ஆதிரை ஆதிரை சிவபெருமானுக்கு உகந்த நட்சத்திரம் இன்றைக்கு மாத சிவராத்திரி கொண்டாடுவது வழக்கம் இன்றைக்கு காலையில் நல்ல நேரம் ஒன்பது மணி பதினைந்து நிமிடத்திலிருந்து பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை மாலையிலே நாலு மணி நாற்பத்தைந்துலேருந்து ஐந்து நாற்பத்தைந்து வரை கௌரி நல்ல நேரம் மாலையில் ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது வரை காலவேலையில் பார்த்திங்கன்னா பத்தே முக்காலேருந்து பதினொன்னே முக்கா பதினொன்று நாற்பத்தஞ்சு இப்போல்லாம் முக்கா கால்னால் யாருக்கும் புரிகிறதுல ஆனால் நாற்பத்தஞ்சு பதினஞ்சுன்னே சொல்லிடுறேன் ராகு காலம் நண்பகல் பன்னிரெண்டிலிருந்து ஒன்றரை மணி வரை குளிகை காலம் திரும்பி திரும்பி வரக்கூடிய விஷயங்கள்னு சொல்லுவோம் இல்லையா அந்த குறிகை காலம் காலை பத்தரை மணிலிருந்து பன்னெண்டு மணி இந்த பன்னெண்டு மணி வரைக்கும் முடிகிற காலத்திலே நம்ம செய்யக்கூடிய காரியங்கள் திரும்பி வரும் அப்படின்னு சொல்லுவாங்க யமகண்டம் ஏழரை மணியிலிருந்து ஒன்பது மணி வரை காலை வேலையில் இன்றைக்கு சூலம் பார்க்குறவங்க சொல்லுவாங்க இல்லையா வடக்கு பக்கம் சூலம் அதற்கு பரிகாரமாக செய்வது பால் கடக லக்னம் அப்படிங்கிற லக்னத்தில் தான் இப்போ சூரியன் இருக்கிறாரு இருக்கக்கூடிய நாழிகைன்னு பார்த்தீங்கன்னா நாலு நாழி இருபத்தி ஆறு விநாழிகள் இன்றைய நாளிலே சூரியன் உதிக்கும் நேரம் நார்மலாக இந்த மழை நேரம்லாம் வந்துருதுனாலே ஆறு மணிக்கு மேலே தான் உரிக்கும் ஆறு மணி ஒரு நிமிடத்துக்கு வந்திருக்கிறார் திருவாதிரை நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரனாலே சந்திராஷ்டம் வந்துடும் அனுஷம் கேட்டை இந்த நட்சத்திரக்காரர்கள் ருச்சிக ராசியில் இருப்பீங்க இவங்களுக்கு இன்றைக்கி சந்திராஷ்டம எஃபெக்ட் இருக்கும் கொஞ்சம் பயங்களும் பதட்டங்களும் வருவதற்கான வாய்ப்பும் இருக்குது அதனால் கொஞ்சம் தெளிவாக பார்த்துக்கிறது நல்லது இன்றைய நாளிலே கோள்கள் இருக்கக்கூடிய இடங்கள் கோள்களின் சாரங்கள்னு சொல்லுவோம் இல்லையா அந்த கோச்சாரம் அப்படிங்கிறதுல கடகராசிக்குள்ளே நமக்கு சூரியன் அமர்ந்திருக்கிறார் புதனோடும் சேர்ந்து அமர்ந்திருக்கிறார் புதன் வக்கரம் பெற்றிருக்கிறார் செவ்வாய் கேது நமக்கு அழகாக சிம்மராசியில் உட்கார்ந்துருக்கிறாரு கும்பராசிக்குள்ளார ராகு இருக்கிறார் சனி பகவான் வக்கரம் பெற்று மீன ராசியிலேருந்து பயணம் செய்து கொண்டிருக்கிறார் சுக்கர பகவான் தன்னிடத்திலே ஆட்சியாக அமர்ந்திருக்கிறார் சனி பகவானவர் மிதுன ராசிக்குள்ளார சந்திர பகவானவர் மிதுன ராசிக்குள்ளார குருவுடன் சேர்ந்து அமர்ந்திருக்கிறார் இதுதான் இன்றைக்கி கரெக்டான ஒரு ஃப்ரேம் ஆகிருக்கு நார்மலாக திருவாதிரை அப்படின்னும் போதே நமக்கு சிவ வழிபாடு ரொம்ப முக்கியம் இன்றைய யோகம் வியாதிபாதம் அப்படிங்கிற யோத் யோகம் பத்திரிகரணம் முருகப்பெருமானுக்கு உகந்தது ஆஞ்சநேயருக்கு உகந்தது திருப்பி திருப்பி செய்யக்கூடிய மைண்ட் செட்டை நிறைய கொடுக்கும் இதெல்லாம் ரிப்பீட்டடாக செய்யக்கூடிய விஷயங்கள்னு டெய்லி மந்திரங்கள் ஓதுதல் படம் படித்தல் இதெல்லாம் சொல்கிறோம் இல்லையா இதெல்லாம் தினம் பண்ணால் நல்லதானுங்களே அதெல்லாம் இன்றைக்கி நிறையா பண்ணலாம் அப்படிங்கிறது இன்றைய ப்ளஸ் பாயிண்ட்டு அதனால் இன்றைக்கி கொஞ்சம் படிக்கிற விஷயம்லாம் நிறைய யோசிக்கலாம் தொடர்ந்து செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் நிறைய இன்னைக்கு ஆரம்பிக்கலாம் அதனால் புதுசாக வேலைக்கு போகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இன்றைக்கி தாராளமாக அந்த வேலையை செய்யுங்க பொண்ணு கிடச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க அது சதுர்த்தசதி திதி அப்படிங்கிற பதினாலாவது திதி நார்மலாக இந்த பதினாலாவது திதியே வெற்றியை தரும் வெற்றியை உங்கள் பக்கம் வர வைக்கணுன்னா இன்றைய நாளில் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றியோடு வரும் அப்படின்னு நம்ம திலகம் விட்டு அனுப்புவாங்க இல்லையா சண்டை மரம்லாம் பார்த்துருப்போம் பழைய காலத்து படங்கள் எல்லாம் எடுத்து பாருங்கள் நல்லா அப்படி திலகம் விட்டு வெற்றியுடன் வா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா அப்படி இன்றைக்கு வெற்றி சூடக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நீங்கள் செய்யலாம் போட்டிகளில் எல்லாம் பங்கேற்கலாம் எக்ஸாமினேஷன்ஸ்லாம் எழுதலாம் இதெல்லாம் இன்றைக்கி ரொம்ப நல்லதாக இருக்குது அப்படின்னு தெரியறது நாம் தொடர்ந்து ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி பலன் இருக்குதுன்னு பார்க்க போகிறோம் வாரம் வணக்கம் மேஷ ராசி அன்பர்களே இன்றைய நாளிலே உங்களுக்கு மூன்றாம் இடமான மிதுன ராசிக்குள்ளே சந்திர பகவான் இருக்கிறார் குருவுடன் சேர்ந்து இந்த மூன்றாம் இடத்திலே குரு அப்படின்னாக்க கொஞ்சம் கஷ்டத்தை கொடுப்பார் உங்களுக்கு அப்படின்னு தெரியுது ஆனால் சந்திரன் உட்கார்ந்ததுனால அந்த கஷ்டங்கள் கொஞ்சம் குறையும் குரு சந்திர யோகமாக மாறும் அதனால் இன்றைக்கி ஓரளவுக்கு ஓகே சார் இன்றைக்கி பரவாயில்ல என்னால் எதாவது பண்ண முடியும் என் முயற்சிகள் எல்லாம் இன்றைக்கி வெற்றி கொடுக்கறதாக அமைகிறது அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும் அந்த எண்ணமே வாழ்க்கை அதே போல் நாலாம் இடம் அப்படிங்கிற இடத்துல சூரிய பகவான் இருக்கிறதுனால தேவையற்ற சண்டை சச்சரவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது சரீரத்திலே கொஞ்சம் அசதி வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது அதனால் இதெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய சூழ்நிலை குழந்தைகள் விஷயத்தில் சிம்மராசிக்குள்ளே இருக்கிற செவ்வாயினால் நமக்கு பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் பண வருது ஒரு மாதிரி சார் பணம்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அழகா கும்பராசிக்குள்ள ராகு உட்கார்ந்துருக்கிறாரு தன்னை பார்க்கக்கூடியதாக குரு பார்க்குறாரு செவ்வாயும் பார்க்குறாரு உங்கள் ராசிநாதனே பார்க்கறதுனால பண வரவு பேக்கெட்டில் இல்லையுன்னு சொல்ல மாட்டீங்க அப்படி வரும் அதனால் இன்றைய நாள் ஒரு திருப்திகரமான நாள்னே சொல்லலாம் கொஞ்சம் எச்சரிக்கை மட்டும் வணக்கம் மூன்று இரண்டு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துங்கள் ஆடி மாதம் வந்தாச்சு மாசாணி அம்மன் அவளை வணங்குங்க நல்ல தெளிவும் வளமும் கிடைக்கட்டும் வாழ்க வளத்துடாது வணக்கம் ரிஷபராசி அன்பர்களே உங்களுக்கு இன்றைய நாளிலே இரண்டாம் இடமான மிதுன ராசிக்குள்ள சந்திரன் உள்ள உட்கார்ந்துருக்குறார் குடும்பஸ்தானத்தில் சந்திரன் உட்காந்தா செலவு வரும் ஆனால் அங்கே குடும்பஸ்தானத்தில் ஏற்கனவே குரு உட்கார்ந்துருக்கிறாரு அதனால் செலவும் வரவும் மேட்ச் ஆகிடும் கொஞ்சம் குழந்தைகள் சொல்கிறதையும் ஃபேமிலியில் அவங்க சொல்கிறதையும் கொஞ்சம் கேட்டுக்கிடுங்க கணவன் மனைவி பேசுறதை கொஞ்சம் அமைதியாக விட்டு கொடுத்து பேசிடுங்க அது நல்லது தேவையில்லாத மருதிகள் வருவதற்கான வாய்ப்புகள் அந்த மறதிகளை கொஞ்சம் செக் பண்ணுங்கள் அன்றைக்கி சொன்னேன்னே இன்றைக்கி சொன்னேனே நான் அப்படி சொல்லலையேன்னு மாற்றி பேசுவதற்கான வார்த்தைகள்லாம் நிறைய இருக்கும் அதை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிடுங்க சூரியன் நல்ல முயற்சி ஸ்தானமான இடத்துல உங்களுக்கு அமர்ந்திருக்கிறார் எடுத்ததெல்லாம் வெற்றி கவலைப்படாதீங்க கொஞ்சம் புத்தியை மட்டும் கரெக்டாக செட் பண்ணிக்கோங்க செய்கிறதுக்கு என்னென்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிற கேல்குலேஷன் மட்டும் இருந்தால் போதும் சக்ஸஸ் ஸ்டோரி வந்துடும் நாலாம் இடம் அப்படிங்கிற இடத்துல நமக்கு செவ்வாய் அமர்ந்திருக்கிறார் தேவையில்லாமல் ஃப்ரெண்ட்ஸ் கூட ரிலேஷன்ஸ் எல்லாம் சண்டை போட மனசு வரும் அங்கே மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க அதே மாதிரி தொழிலிலே தேவையற்ற விரயங்கள்லாம் வருவதற்கு வாய்ப்பிருக்கு கண்ட்ரோல் பண்ணிக்கிடுங்க இன்றைய நாளில் இரண்டு எட்டு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி கொள்ளுங்கள் காரமடை பெருமானை வணங்குங்கள் புதன்கிழமை பெருமாளை வணங்கிறது ரொம்ப நல்லது இன்றைய நாள் அனைத்து விதமான சகல சௌபாகியங்களும் உங்களை வந்து அடையட்டும் வாழ்க வளத்துடன் வணக்கம் மிதுன ராசி அன்பர்களே உங்கள் ராசிக்குள்ளர சந்திர பகவானும் குரு பகவானும் சேர்ந்து அமரக்கூடிய நாளான இன்று உங்கள் மனதிலே உடலிலே எண்ணங்களும் ஆரோக்கியமான ஒரு உறவுமுறையும் ஒரு சின்ன போராட்டம் நான் என்ன பண்ண போகிறேன் அப்படிங்கிற தெளிவில்லாத சிந்தனையும் இருக்கும் இரண்டாம் இடம் அப்படிங்கிற இடத்துல குடும்பத்தில் நமக்கு சூரிய பகவான் உட்கார்ந்துட்டார் சூரியனாலே வெப்பம் தகிப்புன்னு தெரியும் நமக்கு அவர் கடகம் என்கிற இந்த ராசிக்குள்ளரை இருக்கிறார் அப்படிங்கிறனால எல்லாரையும் அனுசரித்து போகிறதுல சில விஷயங்களில் உங்களுக்கு கஷ்டங்கள் வரும் அதனால் மனசில் கொஞ்சம் அவங்கள சாட்டிஸ்ஃபை பண்ணும் இல்லை இவங்கள சாட்டிஸ்ஃபை பண்ணுமேன்னு ஒரு சின்ன குறை ஒன்று வர ஆரம்பிக்கும் ஆனால் பைசாலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை பைசாலாம் வந்துடும் செவ்வாய் நல்ல இடத்துல உட்கார்ந்துருக்கிறாரு ஒன்பதாம் இடமான ராகுவை கும்பராசிக்கு பார்க்குறாரு அதனால் கொஞ்சம் செலவுகளில் இருந்தாலும் பைசா வந்துடும் பைசா வந்துரும் கிளியராக இருக்கீங்க அதிபதி இல்லையா அதனால் பைசா கொண்டு வந்து கொடுத்துட்றாரு தைரியமாக இருக்கலாம் இன்றைய நாளிலே ஒன்று ஐந்து என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துங்கள் நீங்கள் பண்ணாரி மாரியம்மனை மனதால் நினைந்து செய்யக்கூடிய காரியங்கள் உங்கள் வாழ்க்கையிலே ஜெயம் அப்படிங்கிறத கொண்டு வந்து சேர்த்துவிடும் வெற்றி நிச்சயம் வாழ்க வளத்துடன் வணக்கம் கடகராசி அன்பர்களே உங்கள் ராசிக்குள்ளரையே சூரியனும் புதனும் அமர்ந்திருக்கிறார்கள் தேவையற்ற பிரயாணங்கள் அசதிகளையும் அலைச்சல்களையும் கொண்டு வந்துவிடும் அதுவே ஒரு சிக்கா மாறிடும் பனிரெண்டாம் இடமான மறைவு ஸ்தானத்துக்குள்ளர ஏற்கனவே குருவும் இப்போ இன்றைக்கு சந்திர பகவான் உள்ளே வந்திருக்கிறாரு சந்திரன் பன்னெண்டாம் இடம் அப்படின்னாலும் குரு பன்னெண்டாம் இடம்னாலும் செலவுகள் உண்டு அப்படிங்கிறது தெரிகிறது முக்கியமாக மருத்துவ செலவுகள் தொடர்பான விஷயங்கள் இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய இந்த செவ்வாயும் கேதும் அதை ரீகன்ஃபார்ம் பண்ணுறாங்க அதனால் மருத்துவ செலவுகள் குடும்ப தொடர்பாக இருக்கும் அப்படின்னு தெரியும் அதுலேருந்து வழி வரணும் எப்படி வழியில் வர்றது அப்படின்னாக்கா உங்களுக்கு ஒரே ஒரு உபாயம் இருக்கிறதே இருக்கிறார் சுக்கர பகவான் அவர் தனியாக அழகாக பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கிறாரு உங்கள் சாரி உங்கள் பதினோராவது இடமான லாபஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கிறாரு அதனால் உங்களுக்கு சுக விஷயங்கள் எல்லாம் ஏற்படுத்துவார் அப்படின்னு தெரியுது அதனால் நீங்கள் இன்றைக்கு வணங்கக்கூடியதெல்லாமே தாயார் அப்படிங்கிற லக்ஷ்மி தேவியை வணங்குவது ரொம்ப நல்லது அவங்க காலை பிடிச்சிக்கிறது தான் பெட்டர் இந்த பீரியடில் அவங்களுக்கு அவங்கக்கிட்ட சரணடைந்து விடுகிறது தாயாரை சரணடைந்தது அப்படின்னா ஸ்ரீதேவி அப்படிங்கிற ரங்கநாத பெருமானுடைய காலடியில் உட்காந்துருக்கா இல்லையா அந்த அம்மா தான் நமக்கு அப்படின்னு மனசை போடுங்கள் எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கும் ஒன்று நான்கு என்ற அதிர்ஷ்டம் என்னை பயன்படுத்துங்கள் வாழ்க்கையிலே துன்பங்கள் எல்லாம் நீங்கி இன்பங்கள் பெருகட்டும் வாழ்க வளத்துடன் வணக்கம் சிம்ம ராசி என்பர்களே உங்கள் ராசிநாதன் பன்னிரெண்டாம் இடத்துல உங்களுக்கு அமர்ந்திருக்கிறார் பன்னெண்டாம் இடம் அப்படின்னா ராசிநாதனே உட்கார்ந்தா கூட தன விரையந்தான் சார் ஒன்றும் பிரச்சனை இல்லை சார் ஆனால் காசு வரல சார் போச்சு சார் அப்படிங்கிற மாதிரி இருக்கும் கூடவே புதனும் அமர்ந்திருக்கிறார் ஆனால் தேவையற்ற படபடப்பு அவசர காரியங்கள் அதனாலே குழப்பங்கள் மாத்திரையை மாற்றி போட்டுக்கிட்டு கன்ஃபியூஸ் ஆகிறது இப்படி இல்லைனா நடக்கும் அதனால் கொஞ்சம் அதெல்லாம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிடுங்க உங்கள் ராசிக்குள்ளேரே செவ்வாயம்பு இருக்கிறார் கேது உட்கார்ந்துருக்கிறார் நிறைய மன போராட்டம் எந்த நிலையும் ஸ்டெடியாக எடுக்க முடியாத ஒரு தன்மை இதுலேருந்து விடுபடணும் இல்லை இதுலேருந்து நல்லதாக வரணும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி சந்திர பகவான் குருவுடன் சேர்ந்து மிதுன ராசியில் லாபஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல உட்கார்றார் அதனால் இன்றைக்கி வெற்றி எடுக்கிற காரியம் கொஞ்சம் நல்லதாக அமையும் அமைதியாக ஆழ்ந்து யோசித்து செய்யக்கூடிய காரியங்கள் எங்களுக்கு உங்களுக்கு இன்றைக்கி நல்லதாக முடிந்து வெற்றிகரமாக அமையும் அப்படிங்கிறது சந்தேகம் இல்லை இந்த நாளிலே நீங்கள் வணங்க வேண்டியது ஆனைமலை அம்மனை மனதால் நினைந்து அம்மா தாயே காப்பாற்றுன்னு ஒரு வார்த்தை சொல்லி நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்து விதமான அனுகூலமான பலனையும் கொண்டு தரட்டும் வாழ்க வளத்துடன் வணக்கம் கன்னிராசி அன்பர்களே உங்கள் ராசியிலிருந்து லாபஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல சூரிய பகவான் இன்னைக்கு உட்கார்ந்திருக்கிறாரு கட்டகராசியில் சூரியன் அமர்ந்தால் சந்தோஷம் பொங்கும் அதனால் வரக்கூடிய வியாபார நன்மைகள் நிறைய இருக்கும் புதனும் அங்கே உட்கார்ந்து நல்ல விதமான ஆபரண சேர்க்கைகள்லாம் சேர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு இந்த நாளிலே இன்னும் கொஞ்சம் அடிஷ்னலாக சந்தோஷத்தை கொடுப்பதற்காகவே பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்துக்குள்ளார குருவும் சந்திரனும் அமர்கிறார்கள் இந்த பத்தாம் இடம் அப்படிங்கிறது நார்மலாக பிரயாணங்களை கொடுக்கும் எங்கெங்கே போயிட்டு வர செய்யும் அந்த போயிட்டு வர்றதுனால நல்ல செய்திகள் வந்து சேருமானால் இன்றைக்கு உங்களுக்கு சந்தோஷமிக்க செய்திகள் உங்கள் காதை வந்தடையக்கூடிய நாள் அதனால் தைரியமாக எல்லா காரியம் செய்யலாம் ஒன்று ஆறு என்ற அதிர்ஷ்ட என்னை பயன்படுத்துங்கள் சமயபுரத்தில் இருக்கும் மாரியம்மனை மனதால் நினைந்து நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் அம்மா உனக்கு சரணவே பணம் வணங்கறியேன் அப்படின்னு அவர்கிட்ட போய் சரண் ஆயிடுங்க அவங்க பார்த்துப்பாங்க மற்ற எல்லாத்தையும் உங்கள் வாழ்க்கையில் சுபிக்ஷமும் வளமும் என்றும் பெருகட்டும் வாழ்க வளம் வணக்கம் துளாராசி அன்பர்களே எதையும் தீர்மானமாக வெற்றியை இலக்காக கொண்டு போல் அதனால் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் பர்ஃபெக்டாக செஞ்சிட்ருக்கிறீங்க உங்களுக்கு இன்றைய நாளிலே சந்திர பகவானவர் குருவுடன் சேர்ந்து ஒன்பதாம் இடத்துல ஏற அந்த குரு ஐந்தாம் பார்வையாக உங்கள் ஆசையும் பார்க்கிறார் மூன்றாம் இடமான தனுசுவையும் பார்க்கிறார் அதனாலே வெற்றிகளை எல்லாம் இலக்காக கொண்டு செய்யக்கூடிய காரியங்களிலே சின்ன சின்ன தாமதங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிற இண்டிகேஷன் தெரியுது கடன் கொடுத்த இடத்துல கேட்டு பார்த்தா வரலை கொஞ்சம் நிற்கும் இன்னைக்கு போட்ட ஹியரிங் வாய்தால் போய் நிற்கும் கொஞ்சம் வேலைகள் எல்லாம் தாமதமாக நடக்கும் அப்படிங்கிறது கிளியராக புரியுது அதனால் டென்ஷன் இல்லாமல் இருங்க நடக்கிறது நடக்கட்டும் விட்டுருங்க இரண்டு ஆறு என்ற அதிர்ஷ்ட என்னை பயன்படுத்தி கொள்ளுங்கள் இந்த நாளிலே தடைகளை எல்லாம் மீறி வரணும்னா அப்படியே விநாயக பெருமானை சரணடையணும் ஈச்சனாரியில் இருக்கக்கூடிய விநாயக பெருமானை மனதால் இணைந்து நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றியையும் வளத்தையும் நலத்தையும் உங்களுக்கு தரட்டும் வாழ்க வளத்துடன் வணக்கம் முருச்சிகராசி அன்பர்களே எந்த விதத்திலும் சில குழப்பங்களை மனதிலே தாங்கி கொண்டு இருந்தாலும் அனைத்தையுமே எல்லாம் வரட்டுங்க நம்ம பார்த்துக்கலாங்க அப்படிங்கிற ஒரு தைரியத்தோடையே நீங்கள் காலத்தை ஓட்டிகிட்ருக்கிறீங்க உங்களுக்கு உங்கள் ராசியை நேரடியாக பார்க்கக்கூடிய சுக்கரன் இன்றைய நாளிலே அஷ்டமம் அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் இவங்க ரெண்டு பேரும் இன்றைக்கி கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்ணுறாங்க உங்களுடைய வேலைகள் எல்லாம் சில விஷயத்தில் பயத்தையும் தடைகளையும் ஏற்படுத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது அதனால் சற்றே எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள் அதை கொஞ்சம் எம்ஃபசைஸ் பண்ணுற மாதிரியே கடகராசிக்குள்ளே இருக்கிற சூரியனும் போன்ற பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயும் தேவையற்ற பண விரயங்களை ஏற்படுத்துகிறார் அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அப்படின்னு வச்சுக்கோங்க பல விஷயத்திலும் குழந்தைகள் விஷயத்திலே கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது செலவுகளும் அவங்க படிக்கலேயே படிப்பு சம்மந்தப்பட்ட குழப்பங்கள் இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது கொஞ்சம் அட்டன்டிவாக இருந்தால் நல்லாயிருக்கும் இரண்டு நான்கு என்ற அதிர்ஷ்ட என்னை பயன்படுத்தி கொள்ளுங்கள் எதுவுமே எனக்கு பிரச்சனை சார் எனக்கு பிரச்சனை சால்வ் ஆகணும்னா சென்னிமலையில் இருக்கும் முருகப்பெருமானின் சரணங்களை நாம் வணங்கும் போது வாழ்விலே நிம்மதியும் வளமும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க அவரை பிடித்து கொள்வோம் அவரால் நாம் நலமுடன் இருப்போம் வாழ்க வளத்துடன் வணக்கம் தனுசுராசி அன்பர்களே போராட்டக்குரம் குரம் வெற்றி இது ரெண்டும் உங்களுக்கு மாற்றி மாற்றி இருக்கக்கூடிய சூழ்நிலை அந்த சூழ்நிலையிலே எதையும் ஷார்ப்பாக யோசிக்கக்கூடிய ஆசாமி நீங்கள் இன்றைய நாளிலே உங்களுக்கு ஏழாம் இடத்திலே சந்திர பகவான் குருவுடன் சூழ்ந்து ஒரு ஆசிர்வாதமான சூழ்நிலையாக அமைகிறார் சுகம் பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டாகிறது அஷ்டமத்தில் ஏற்கனவே உட்கார்ந்து இந்த சூரிய பகவானும் புத பகவானும் தேவையற்ற மனக்குழப்பங்களையும் உடல் அசதிகளையும் கொடுக்கக்கூடும் அதனாலே கொஞ்சம் உடல் சோர்வும் உண்டாகும் ஆனாலும் கலத்திரம் மூலியமாக வரக்கூடிய தாம்பத்திய உறவுகள் நன்றாக இருக்கும் சுகங்கள் பெறுவதற்கான வாய்ப்புகள் தேவையற்ற குழப்பங்களிலே சில சிக்கல்கள் இதெல்லாம் கூட இருக்கும் கொஞ்சம் பார்த்தும் நடந்துக்கணும் ஐந்து ஆறு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் சத்திய மங்கலத்தில் இருக்கக்கூடிய வேணுகோபால சுவாமியை மனதால் நினைந்து வணங்குவதும் உங்களுக்கு இன்றைய நாளை இனிய நாளாய் அமைத்துக் கொடுக்கட்டும் வாழ்க வளத்து வணக்கம் மகர ராசி அன்பர்களே எந்த தொழிலையும் அழகாக யோசித்து செய்ய வேண்டும் அப்படின்ற ரூலை மட்டும் அப்பப்போ மாற்றிருவிங்க செஞ்ச பிறகு யோசிக்கிறேன் அப்படிங்கிறது தான் உங்களுடைய கொள்கை ஆனாலும் அதை செப்பனிட்டு செய்வதிலே திறமை சாதிகள் உங்கள் வீட்டில் இருக்கிற பழைய பொருட்கள் அப்படிங்கிற விஷயங்களும் அதனால் வரக்கூடிய குப்பைன்றதெல்லாம் பொக்கிஷமாக மாற்றக்கூடிய எண்ணங்களும் நிறைய உண்டு இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே உங்களுக்கு உங்கள் ராசியின் ஆறாம் இடமான மிதுன ராசிக்குள்ளார சந்திரனும் குருவும் சேர்ந்து அமர்கிறார்கள் நார்மலாக அந்த ஆறாம் இடத்துல குரு உட்கார்ந்தால் கொஞ்சம் மனசில் வருத்தங்களை கொண்டு வந்து தருவார் இன்றைய நாளிலே அந்த வருத்தங்களை போக்குவதற்காக சந்திரன் மகிழ்ச்சியை கொண்டு வர தருவதற்காக அமர்ந்திருக்கிறார் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துருக்காங்க குடும்பத்தை பார்க்குறாங்க இன்னைக்கு குடும்பத்தில் கொஞ்சம் மகிழ்ச்சியான நாட்கள் நீங்கள் கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது கொஞ்சம் அவுட்டிங் அப்படிங்கலாம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது என்டர்டெயின்மெண்ட் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இன்றைக்கி நடப்பதற்கான ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய இருக்குது கேபிட்டலைஸ் பண்ணிக்கணும் பண வரவெல்லாம் நல்லா இருக்குது ஒன்று ஏழு என்ற அதிர்ஷ்ட என்னை பயன்படுத்துவதும் இன்றைய நாளிலே நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் இவரை வணங்க உங்கள் வாழ்விலே நலமும் வளமும் பெருகி வரட்டும் வாழ்க வளத்துடன் வணக்கம் கும்பராசி அன்பர்களே இன்றைக்கு உங்களுடைய ராசியிலேருந்து ஐந்தாம் இடமான மிதுன ராசிக்குளிர குருவுடன் சேர்ந்த சந்திரன் ஐந்தாம் இடம் அப்படின்னாலே தேவையற்ற குழப்பம் ஒரு தடை மனசுக்குள்ளே ஓடிட்டே இருக்கும் அதுலேயும் நார்மலாக இந்த தாம்பத்தியம் அப்படிங்கிற விஷயத்தோட யோசித்து செய்யலாமே எனக்கு ஒன்றும் அவசரம் இல்லை படுத்துறது படுக்க போனால் போதும் தூங்கினா போதும் அப்படிலாம் கொஞ்சம் கன்ஃப்யூஸ் ஆகும் அது காரியங்களும் அது மாதிரி தேவையில்லாத டிஸ்டர்ப் பண்ணினே இருக்கும் குரு அஞ்சாம் இடத்துல உட்காந்துருந்தால் பணம் வரும் கவலைப்பட வேண்டாம் ஏன்னா உங்கள் ராசியை வேறு பார்த்துட்டார் அதனால் பண பிரச்சனை கிடையாது குழந்தைகள் விஷயத்தில் எந்த டிசிஷன் எடுக்கினாலும் யோசிச்சு செய்வோம் அப்படின்னு எடுத்து எடுத்து வைக்கிறீங்க அதை மட்டும் கொஞ்சம் அட்டன்டிவாக இருந்தீங்கன்னா நல்லாயிருக்கும் நாலாம் இடம் அப்படிங்கிறது நார்மலாக அந்த படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் சொல்லணும் அந்த இடத்துல சுக்கர பகவான் அமர்ந்ததுனால கொஞ்சம் ஆழ்ந்த அகன்று குழந்தைகள் விஷயத்தில் என்ன படிக்கிறது என்ன படிக்க வைக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தில் கொஞ்சம் தீர்மானமாக டிசிஷன் எடுக்கக்கூடிய டேவாக இன்றைக்கி மாற்றிக்கிடுங்க இரண்டு மூன்று என்ற அதிர்ஷ்டன் உங்களுக்கு துணை புரியட்டும் கடவுளை இருக்கக்கூடிய இந்த முருகப்பெருமான் உங்களுக்கு வழிகாட்டு தெய்வமாக அமையட்டும் இந்த நாளிலே ஒரு நல்ல டிசிஷன் குழந்தைகள் வழிக்குள்ளே நடக்கட்டும் வாழ்க வளத்துடன் வணக்கம் மீனராசி அன்பர்களே நீங்கள் எந்த வேலையுமே கொஞ்சம் மாற்றி செய்வது மாற்றி யோசிப்பது அப்படின்னு ஆனால் உங்களுக்குன்னு ஒரு ரூல் வச்சுருக்கீங்க அந்த ரூலை டெஃபனட்டாக மாற்றுறது இல்லைன்னு ஒரு சிஸ்டமும் வச்சுருக்கீங்க இந்த ரூலை அழகாக அபாய்டு பண்ணி அவதோடு போயிட்டு இருக்கிற ஆளு நீங்கள் இன்றைய நாளிலே இந்த ரூலெல்லாம் கொஞ்சம் செக் பண்ணுற மாதிரி ரீசெக் செக் பண்ணுறா மாதிரி நாலாம் இடம் அப்படிங்கிற இடத்துல மிதுன ராசிக்குள்ளேற குருவும் சந்திரனும் உட்காந்தாங்க இந்த நாலாம் இடம்னாலே ஃப்ரெண்ட்ஸ் கூட பிரச்சனைகளை மிதுன ராசியில் இருக்கிறவங்களுக்கு ஏற்படுத்தும் இந்த மீ மீன ராசிக்கு மிதுன ராசியில் குரு உட்கார்ந்தா என்ன ராசிநாதனே போய் உட்காந்துட்டார் இல்லைங்களா அப்போ பிரச்சனை வருமா வராதா வரும் அதனால் மைண்டில் கொஞ்சம் சிக் ஃபீல் வரும் அவங்ககிட்ட பேசலை இவன் என்ன பார்க்கல அவன் என்ன பார்த்துட்டான் இவன் என்ன பேசிட்டான்னு ஏகப்பட்ட கன்ஃபியூஷன் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையக்கூடும் கொஞ்சம் அந்த வித்திரித்தல் கொஞ்சம் விட்டு பிடித்தல் அப்படிங்கிற விஷயத்தை மனதில் கொண்டு வாங்க கொஞ்சம் ரிலேஷன்ஸ்லாம் போய் பார்த்து வாங்க கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிருங்க அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நாளில் முக்கியமான செய்தி பணவரவெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை நல்லபடியாக வந்துடும் இரண்டு நான்கு என்ற அதிர்ஷ்ட என்னை பயன்படுத்துவதும் நாமக்கல் ஆஞ்சநேய பகவானை மனதால் இணைந்து செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றியையும் வளத்தையும் நலத்தையும் உங்களுக்கு தரட்டும் இதனால் இனிய நாளாக அமையட்டும் வாழ்க வளத்துடன்